ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தோம்னா கோயிலுக்கு போகிறோம். எங்களுடைய குலதெய்வ கோயில் சாமி கும்பிட்றாங்க. இதை 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பிடுவாங்க. பயங்கரமாக இருக்கும். இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னால், ஃபஸ்ட்டு ஒரு வாரம் சாமி கும்பிடுவாங்க, அதுக்கு அடுத்து ஒரு வாரம் சாமி கும்பிடுவாங்க. ஒரு வாரம் வந்து அது பெரிய கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே சாமி கும்பிட்டோன்னே பொண்ணெல்லாம் பார்த்து வச்சுருவாங்க. மறாவது வாரம் கல்யாணம் நடக்கும். அந்த காலத்துலலாம் கோயிலில் தான் கல்யாணம் நடக்கும். நைட் 2 மணிக்கு கல்யாணம் நடக்கும். இப்போயுமே அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. எங்கள் தெருவில் பார்த்தோம்னா சீரியல் பல்பெல்லாம் போட்டாங்க. எல்லாருமே கோயில் போயிட்டாங்க. நாங்கள் கிளம்பி உக்காந்து உக்காந்து பார்த்தோன்னே எங்கள் ஹஸ்பண்ட் வரல, அவங்க தோசை ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தோம். எங்கள் பாப்பா வேறு ஒரே அழுகை. எல்லோரும் போயிட்டாங்க, நம்ம எப்போ போகணும்? லிப்டிக்கெல்லாம் போட்டு லிப்டிக்கோட கோட்டிங்லாம் இதாகி திருப்பி திருப்பி போட்டாங்க. அதுக்கடுத்து சாமி அந்த கொஞ்சம் நடந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறப்ப கொஞ்சம் லேட்டாக தான் போவாங்க. கோயில் போகிற வழியில் நாங்கள் போய் லாஸ்ட்டாக அவங்கள போய் பிடிச்சிட்டோம். செம்மையாக சீரியல் பல்பு போடுவாங்க. அதில் கிருஷ்ணர்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கடுத்து அங்கே போனோடனே பார்த்தோம்னா அன்னதானம் மாதிரி கொடுத்தாங்க. தயிர் தக்காளி சாதம்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு பொங்கல் வைக்கிற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். பொங்கல்லாம் வச்சு முடிச்சோடனே அதுக்கடுத்து சாமிக்கு வந்து அந்த இது கொடுக்குற காவு கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அந்த கெடா வெட்டுற வேலையெல்லாம் நடந்துச்சு. எல்லாம் முடிஞ்சு அதுக்கடுத்து அவங்கவுங்க பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. யார் 4 மணிலேருந்து கிளம்ப ஆரம்பித்தாங்கன்னா 5 மணி 6 மணி ஆகும். எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு, ஆனால் இங்கே வந்து அந்த விளக்கு இதெல்லாம் போட்டு எரிக்கிறது. அந்த விளக்கை வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த விளக்கை வீட்டுக்கு கொண்டு வருவாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த திரியை வந்து அங்கேயே எடுத்து போட்டுருவாங்க போல். நான் எங்கள் அத்தாட்ட கேட்டதுக்கு, ஆமாம் இது வந்து வீட்டுக்கெல்லாம் கொண்டு போக மாட்டாங்கப்பா, இந்த விளக்கை திரியை வந்து இங்கே போட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பொங்கல்லாம் கொண்டு வந்தோம். இங்கே வந்து 2 பொங்கல் வைப்பாங்க. ஒரு பொங்கல் சக்கரை பொங்கல், இன்னொன்று வந்து சாதா பொங்கல் மாதிரி வைப்பாங்க. அதுக்கடுத்து கருவாடு குழம்பு வைப்பாங்க. அந்த கருவாடு குழம்புல காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போடுவாங்க. அதில் இன்னொன்று என்னென்னா எள்ளு புண்ணாக்கும் போட்டு வைப்பாங்க. அது வந்து இங்கே வந்து பழக்கம், அந்த காலத்துலேருந்து வைக்கிற மாதிரி. அதுக்கடுத்து எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புனோன்னே எல்லாம் செம்ம தூக்கம். ஆட்டோக்காரங்க வராங்க வராங்க நின்றுட்டே இருந்தோம். ரொம்ப நேரம் நின்றுருந்தோம். 1 மணி நேரம் வரைக்கும் வரவே இல்லை. அதுக்கடுத்து பிள்ளைய பூரா கத்திட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தோடனே அம்மாடின்னு படுத்தாச்சு. அதுக்கடுத்த திருவிழா அடுத்த வாரம் பார்ப்போம். Thank you. Video பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.